இயக்குனர் மற்றும் நடிகர் parthiban அவர்கள்கிட்ட thalapathy அரசியல் களத்தில் இறங்கியிருக்காரு, ஸோ அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் பார்ப்பேன். ஏன்னா நடிகர் vijay அவர்களுக்கு அரசியல் அவசியமே இல்லை. ஏன்னா சினிமாவில் ராஜா மாதிரி இருக்காரு, அவருக்குன்னே ஒரு ராஜாங்கம் இருக்கு, இரநூறு கோடி சம்பளம்லாம் வாங்குறாரு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் பணி செய்யணும்லாம் அவருக்கு அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் மீறி வராருன்னா அவருக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு. ஸோ அதனால அவர் பண்றதை பாசிட்டிவா பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா கடைசி வரைக்கும் இவங்க தான் ஆளணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. பட் vijay அவர்கள் செய்யற விஷயம் ஆல்ரெடி நிறைய நடிகர்கள் செஞ்சு பின் வாங்கினதால இவர் மேலேயும் கொஞ்சம் அந்த சந்தேகம் இருக்கு. Because வர்றப்போ பயங்கர ஸ்ட்ராங்கா பேசிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஸ்ட்ராங்கா நிப்பாங்களா நிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. பட் அந்த சந்தேகத்தை ஊதி பெருசாக்காம அவருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வரவேற்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி thalapathy என்று tvk கட்சி குறித்து parthiban அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் இவர் பேசியிருக்கிறது கரெக்டான ஒண்ணுதான். ஏன்னா ஒரு பக்கம் ரஜினி அவர்கள் வரேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேக் அடிச்சாரு. தென் இன்னொரு பக்கம் கமல் அவர்கள் ஆரம்பத்துல டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சு புரட்சியின் புதல்வன் மாதிரி வந்தாரு. பட் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு இப்போ டிஎம்கேல போயிட்டு அடைக்கலம் ஆயிட்டாரு. தென் இதுக்கு முன்னாடி நடிகர் கார்த்தி, சரத்குமார், டி ராஜேந்திர, ராமராஜன் நிறைய நடிகர்கள் பெரிய அளவுல ஜெயிக்கல. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் ஓரளவுக்கு இம்பாக்டை கொடுத்தது விஜயகாந்த் அவர்கள் தான். அண்ட் என்னதான் ஃபேன் பேஸ் ஓட்டா மாறாதுன்ற மாதிரி ஒரு கருத்து இருந்தாலும் அதிக ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஸ்டாரா இருந்தவங்க தான் அரசியலையும் பெருசா ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய அளவுல சாதிச்சதுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்தது ரஜினி அவர்களுக்கு. ஸோ ரஜினி அவர்கள் பீக்ல இருந்தப்போ வந்திருந்தா கண்டிப்பா அவர் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருப்பாரு. தென் விஜயகாந்த் அவர்கள் அவருக்கு என்ன செல்வாக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு கரெக்டா அரசியல் அச்சீவ் பண்ணாரு. அதாவது சூப்பர் ஸ்டார் அளவுக்கு இல்லைனாலும் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு செல்வாக்கால தான் அவரால் ஓரளவுக்கு இனிஷியலா ஜெயிக்க முடிஞ்சுது. அண்ட் சினிமாவை தாண்டி அரசியல்ல ஜெயிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் அவரோட ஹெல்த் இஷ்யூனாலையும் சோஷியல் மீடியா ட்ரோல்னாலையும் அவரை பெருசா வளர விடாம பண்ணிட்டாங்க. ஸோ I think நாமெல்லாம் எதிர்பார்க்கறத விட thalapathyயோட இம்பாக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.